அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ஜோதிடத்தில் நான் கற்ற அனுபவத்தில் நடைமுறையில் பார்த்த ரகசிய பதிவு தான் இது. இந்த ராசி லக்னம் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் பெற்ற அப்பாவுக்கு மனதளவில் சந்தோஷமாக வாழ முடியாது. அது எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து விளக்கமாக பலன்கள் காண்போம். இந்த பதிவு வந்து அனைவருக்குமே பயன்தாக இருக்கும். கடைசி வரை கவனமாக கேட்டு பயன்பெறுங்க. ஜோதிடத்தில் ஒம்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசி கட்டங்கள், பன்னிரெண்டு லக்ன கட்டங்கள். ராசி நவாம்சம் இரண்டு வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த ராசி லக்னம் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் தந்தைக்கு வந்து மனதளவில் சந்தோஷம் குறையும். இந்த ராசி லக்ன நட்சத்திரத்தில் ஆணாகவோ பெண்ணாகவோ குழந்தை பிறந்தால், ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஒரு குழந்தை பிறந்தால் அதன் பிறகு அந்த குழந்தையை வளர வளர தந்தைக்கு வந்து வசதி வாய்ப்புகள் உயரும். முன்னாடி இருந்த நிலையை விட அந்த பிள்ளை வளர வளர பெரிய அளவு மதிப்பு மரியாதை, அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் உயரும். கட்டுக்கட்டாக பணம் சம்பாதிக்கலாம். மாடி வீடு கட்டி மாடி வீட்டில் வசதியாக வாழலாம். ஆனால் வந்து மனதளவில் தந்தைக்கு சந்தோஷம் இருக்காது. அப்பா வந்து டோட்டலாக ஜீரோ ஆயிடுவார். இந்த குழந்தை பிறந்த பிறகு அப்பா வந்து டோட்டலாக ஜீரோ ஆயிடுவார். அந்த ராசி லக்னம் நட்சத்திரம் என்ன என்பதை காணலாம். சிம்மத்தில் சூரியன், உங்களுடைய சுய ஜாதகத்தில் சிம்மத்தில் சூரியன் அமர்ந்தவர்கள் சிம்ம லக்னம். மேசத்தில் சூரியன் அமர்ந்தவர்கள் சிம்மத்தில் சூரியன், மேசத்தில் சூரியன். மகர ராசி லக்னம். கிருத்திகை உத்திரம் உத்திராடம், திருவாதிரை சுவாதி சதயம். இந்த லக்னம் இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தால் பெற்ற தந்தைக்கு மனதளவில் வந்து நிம்மதி இல்லாமல் போயிடும்.
சொந்த பந்த உறவுகள் பகையாகிறது. ஊர் உறவுகளை விட்டு ஒதுங்கி இருக்கிற மாதிரி வாழ்க்கையே ஒரு கட்டத்துக்குள் வந்து விடுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு சத உண்மை. சிம்மம் மேச ராசியில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து குடும்பத்திற்கே பலன் இல்லாமல் இருப்பதை காண முடிகிறது. இவர்கள் வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக முதலாளிக்கோ நண்பருக்கோ இந்த சிம்மத்திலும் மேசத்திலும் சூரியன் அமர்ந்தவர்கள் குடும்பத்திற்கு இவர்களுடைய வழிகாட்டுதல் அறிவுரை இல்லாமல் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் நண்பருக்கோ முதலாளிக்கோ இவர்கள் வந்து பயனுள்ளவர்களாக இருக்கிறார்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சிம்மராசியில் சூரியன் இருந்தால், மேச ராசியில் சூரியன் இருந்தால், சிம்ம லக்னமாக இருந்தால், மகர லக்னம் மகர ராசியாக இருந்தால், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் திருவாதிரை சுவாதி சதயம் இந்த ஆறு நட்சத்திரங்களில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால் பெரும்பாலும் வந்து அப்பா வந்து டோட்டலாக ஜீரோ ஆகிடுவார். அப்பாவை வந்து இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்னத்தில் இந்த ராசியில் பிறக்கும்போது அப்பாவை வந்து செயல்பட விடாமல் தடுக்கிறது. இது வந்து அனுபவத்தில் நடைமுறையில் பார்க்கும்போது எல்லோருமே தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் வந்து நல்லது கெட்டது இரண்டு உண்டு. ஜாதகத்தில் சூரியன் வலிமையானாலும் வலிமை இழந்தாலும் தந்தையினுடைய நிலையை சற்று அஸ்திவாரத்தை ஆட்டி பார்க்கும். நல்லதையும் எடுத்துக்கலாம், கெட்டதையும் எடுத்துக்கலாம். அவரவருக்கு தேவையானதை அவரவர் பார்த்து புரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.